ஒரு உதயநிதி ஸ்டாலின் சவால் விட்டார் நம்ம ஆளுநர் ஐயா ரவிக்கு அவர் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு என்ன மாதிரி மக்களை சந்திச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சி சொல்லுங்க பார்ப்போம் நாம பதில் சவால் விட்டோம் நீ மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு டிஎன்பிசி குரூப் போர் பாஸ் பண்ணி பார்ப்போம் ஆளுநர் மாதிரி ஐபிஎஸ் வேண்டாம் குரூப் பாஸ் பண்ணி பண்ண ரொம்ப குறைச்சல் எத்தனை வருஷம் ஆனாலும் பாஸ் பண்ண முடியாது அப்படி சிலபஸ் இந்த பிஜேபி சிலபஸ் கொஞ்சம் ஐசிஎஸ்சி சிலபஸ் மாதிரி சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரி ரொம்ப கஷ்டமான சிலபஸ் ஒரு தடவை பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்திக்கும் போது பிஜேபி ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு நல்லா வேலை செய்றீங்க அப்படின்னு பாராட்டினாரு அப்ப நான் சொன்னேன் இந்த நீதிமன்றத்தில் பிரமாணம் சொல்லுவாங்க நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டாலே போதும் நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு அதை இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்லுவாங்க உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அசர்டிவா இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்லுவாங்க அது மாதிரி பிஜேபி எப்படின்னாயா எங்களுக்கு இருப்பதெல்லாம் அப்புறம் அடுத்த வரி வேலையை தவிர வேற ஒன்றுமே இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னேன் அவர்ட்ட அந்த மாதிரி பனிச்சுமை அதிகமாயிடும் திடீர் திடீர்னு வேலை வரும் அவர்கிட்ட மெதுவா சொல்லி பார்த்தேன் நிறைய வேலை இருக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதோ மன்னிச்சிருவாருன்னு நினைச்சேன் ஆனா அவரு அந்தனரா இருக்கிறாரே தவிர ரொம்ப கொடுமையான அந்தனரா இருக்கிறாரு அவர் மன்னிக்க தயாரா இல்ல வந்தே தீரனோடு உங்களுக்கு விமானத்துல டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன் திரும்ப விமானத்துல நீங்க என்னமோ சொன்னாரு சரி இவ்வளவு ஆர்வமா இருக்கிறாருன்றதுனால இரவோடு இரவாக நான் கிளம்பிங்க வந்து விட்டேன் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் சந்தித்ததுல ஒருவேளை நான் வராமல் போயிருந்தால் உங்களை எல்லாம் சந்திக்கிற பல பேரிடம் ஆசிகள் பெறுகிற நல்ல வாய்ப்பை நான் இழந்திருப்பேன் எனக்கு முன்னால சகோதரர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் மிக விரிவாக பேசியிருக்கிறார் நான் கொஞ்சம் நம்ம பாரம்பரியம் என்னன்னு இந்த தேசத்தோட சமூக பழக்கங்களை பற்றி எல்லாம் கொஞ்சம் பேசிவிட்டு அரசியலுக்கு வரலாம்னு நினைக்கிறேன் நான் பேச போறது கான்டெம்பரரி பாலிடிக்ஸ் இல்லை கான்டம்லேட்டிவ் பாலிடிக்ஸ் நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு பாலிட்டிக்ஸ் நம்ம நாட்டில் வர்ண தர்மம் ரொம்ப செயல்பாட்டில் இருந்த ஒரு காலம் அப்பதான் பிராமணன் சத்திரியன் இருந்தது வைஷ்யன் இருந்தது சூத்ரன் இருந்தது இது ஏதோ வடமொழி சம்பிரதாயம் தமிழுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை தமிழ் பண்பாடு என்பது வேறு அப்படிதான் இல்லை தொல்காப்பியத்திலேயே அந்தனர் அரசர் வணிகர் வேளாளர் என்று சமூகம் நாள் வகைப்படும் அப்படின்னு தொல்காப்பியர் பிரிச்சிருக்கார் அந்தனர் அரசர் வணிகர் வேளாளர் என்பது வைசியன் பிராமணன் சத்திரியன் சூத்திரன் என்கிற அந்த அதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறார் அதனால சமூகம் இயங்குவதற்கு ஒரு ஒரு காரணி இருந்தது அது சரியா தவறா அது நல்லது நடந்ததா சமூக அநீதி விளைந்ததா அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம் இன்றைக்கு அந்த வர்ண விவஸ்தா இன்றைக்கு இல்லை நான் சொன்னது பழைய காலகட்டம் ஏன் அப்படி உருவாச்சு நீங்க மேற்கத்திய நாடுகளுக்கும் நம்ம நாட்டுக்கும் அந்த சமுதாய அமைப்புல நிறைய மேற்கத்திய நாடுகள்லாம் ஒப்பந்த முறையில் உருவான சமுதாயங்கள் சோசியல் கான்ட்ராக்ட் அங்கே ஒரு தனிநபருக்கும் அரசாங்கத்துக்கும் தான் தொடர்பு ஒரு தனி மனிதன் தனக்கான எல்லா உரிமைகளையும் அரசாங்கத்திடமிருந்து பெறுகிறான் ஒருபடி மேல சொன்னா ஒவ்வொரு குடிமகனும் உயிர் வாழ்கிற உரிமை கூட அரசன் லா கொடுக்கிறதா டொமைன் அப்படின்னு சொல்லுவாங்க வழக்கறிஞர் இருந்தீங்கன்னா அந்த கிரீக் ரோமன் அந்த ட்ரெடிஷன்ல வரும் உயிர் வாழ்கிற உரிமையை கூட அரசன் கொடுக்கிறதா இங்க நம்ம நாள் அப்படி இல்லை இங்க வந்து நம்ம சமுதாயம் என்பது ஒப்பந்த முறையில் உருவானதல்ல உறவின் முறையில் உருவான சமுதாயம் உறவுமுறை சமுதாயந்தான் பாரத சமுதாயம் இங்க இண்டிவிஜுவலே இல்ல நம்ம நாட்டில் ஹெட் கவுண்ட் பண்ணி பாப்புலேஷனை பார்க்குறாங்கள நூற்றி நாற்பது கோடி ஒவ்வொருத்தராக என்றாங்க ஒவ்வொருத்தராக என்ன வேண்டிய அவசியம் இல்லை இந்தியன் சிஸ்டமே கலெக்ஷன் ஆஃப் தி கலெக்டிவ்ஸ் கலெக்ஷன் ஆஃப் தி இண்டிவிஜுவல்ஸ் இல்ல இந்திய இந்திய சமுதாயம் இந்திய சமுதாயமே கலெக்ஷன் ஆஃப் தி கலெக்டிவ்ஸ் ஏற்கனவே சேர்ந்திருக்கிற ஜாதியாக சம்பிரதாயமாக ஒரு பங்காளிகளாக தாயாதிகளாக சேர்ந்திருக்கிற ஒரு இனக்குழுவை கூட்டத்தை அதை ஒட்டுமொத்தமாக சேர்ப்பதால் சமுதாய அமைப்புங்க இதை மேற்கத்திய நாடுகளால் புரிந்து கொள்ள முடியவில்லை பிரிட்டிஷ்காரனால இதை தெரிஞ்சுக்க முடியல புரிஞ்சுக்க முடியல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்க பிராமணனுக்கு என்ன வேலை சத்திரியனுக்கு என்ன வேலை வைசியனுக்கு என்ன வேலை என்ன வேலை இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு நாம இப்படி ஹரிசாண்டலா வச்சிருந்ததை வச்சான் நீங்க இவர் பிராமணர் இவர் சத்ரியர் இவர் வைசியர் இவர் சூத்ரர் வச்சா யாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கு சமமா இருக்கு இவர் பிராமணர் இவர் சத்திரியர் இவர் வைசியர் இவர் வச்சா வெர்டிகலா வருது அப்ப ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழன் ஆகுது ஹரிசாண்டலா வச்சவங்க நம்ம முன்னோர்கள் வெர்டிகலா வச்சவன் பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்கார வாழ பிடிச்சவன் திக்காக்கார அதனால அவனை வெர்டிக்கலா பார்த்து அவர் தலையில பிறந்தது பிராம புருஷ சூத்தத்துல வர்ற ஒரு சின்ன சூத்திரத்தை வச்சுக்கிட்டு அதுலயும் அவரை இவ்வளவு விரிவால சொல்ல அதுக்கு வியாகியானம் பண்ணதே கருணாநிதி தான் நிறைய இது பாருங்களேன் இந்த இந்த இதெல்லாம் ப்ரோமோட் பண்றதே அவங்க தான் எந்த பிஜேபி காரணம் ஆர் எஸ் இது வரைக்கும் மனு நீதியை அச்சடிச்சு ஊர் ஊரா கொடுத்து மனுநீதி வாசிங்க மனு நீதி தான் இந்து தர்மம் மனுநீதியில தான் எல்லாருக்கும் நம்ம யாரும் எங்கேயும் மனுநீதியை புறம்போட்டே பண்ணலை லட்சக்கணக்கான மனுநீதி நீதி அச்சடிச்சு கொடுத்தவரும் திருமாவளவன் தான் அவர் தான் அவர்தான் மனுநீதி மனுநீதிக்கான ஏகபோக சேல்ஸே அவர் தான் நல்லவேளை மனு இல்லை காப்பி ரைட்டு கேட்கறதுக்கு அப்படி இவங்க வர்ண விவஸ்தாவில குற்றம் சொல்ல ஆரம்பிச்சாங்க வர்ண விவஸ்தா ஒழிக்கப்பட்டதுக்கு மிக முக்கிய காரணம் பிரிட்டிஷ் ஆட்சி தான் ஏன்னா வேதங்களுக்கு வேதிக் எஜுகேஷன் வேத பாடசாலைகளுக்காக இருந்த அந்த மன்னர் மானியம் ராயல் பர்ஸ் ராயல் பேட்டர் என்று சொல்வார்களே அதை ஒழிச்சிட்டான் தேவதாசி சிஸ்டம் ராயல் டு வேதிக் வேத பாடசாலை ராயல் பர்ஸ் அன்னதானம் அன்னதானத்தை ஒழிச்சான் பிரிட்டிஷ்கார் அன்னதானம் பண்றது தப்பு சொன்னாங்க இப்படி எல்லாம் ஒழிச்சதுனால ஒரு பெரிய மக்கள் கூட்டமே நிராதரவான ஒரு சூழலுக்கு வர ஆரம்பிச்சது அப்பதான் மெக்காலே கல்வி முறை உருவாச்சு இந்த மெக்காலே கல்வி திட்டம் ஏன் வந்ததுன்னா ஆட்சி பண்றவன் பிரிட்டிஷ்கார மக்கள் இந்தியர்கள் ஆட்சியாளனுக்கும் ஆட்சி செய்யப்படும் பிட்வீன் தி ரூலிங் அண்ட் தி ரூல்டு மொழி பிரச்சனை இருக்கு அவன் சட்டம் நமக்கு புரியல அவனுடைய கல்வி கொள்கை நமக்கு புரியல அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு புரியல நாம பேசுறது அவனுக்கு புரியவில்லை அதனால தெர் வாஸ் ஏ நீட் ஆஃப் ஏ கிளாஸ் ஆஃப் இன்டர்பிரேட்டர்ஸ் டிரான்ஸ்லேட்டர்ஸ் தேவைப்பட்டாங்க அதுக்கு ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் வேணும் அப்படிங்கிறத அந்த கல்வியோட முக்கியத்துவம் அப்போ பிரிட்டிஷில் ரெண்டு பாலிசி வந்தது ரெண்டு ஒப்பீனியன் ரெண்டுமே டாமினன்ட் ஒப்பீனியன் ஒரு ஒப்பீனியன் சொல்லிச்சு நீங்கள் இந்தியர்களுக்கு ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு முடிவு செய்துட்டோம் அப்படி கொடுக்கணும்னு முடிவு செஞ்சா இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கில கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பீனியன் ஒரு பாலிசி இன்னொரு பாலிசி எல்லாருக்கும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்து அந்த செலவெல்லாம் நம்ம ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அவவே அவன் ஊரில் இருந்துட்டு போகிறான் நமக்கு தேவை கொஞ்சம் வக்கீலு கொஞ்சம் ஆஃபீஸரு கொஞ்சம் போலீஸ்காரன் கொஞ்சம் கிளர்க்கு தாசில்தார் இவ்வளோதான் ஆள் வேணும் அந்த வேலைக்கு இங்கிலீஷ் படித்தவங்க கொஞ்சம் பேரை நம்ம மட்டும் நம்ம கல்வி கொடுக்கலாம் ஸோ இங்கிலீஷ் ஃபார் ஆல் இங்கிலீஷ் ஃபார் சம் செலக்ட் பீப்புள் இதுதான் அந்த டிஃபரன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபரன்ஸ் அன்னைக்கு இருந்த பொருளாதாரம் கல்வி சூழல்லாம் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க அதனால என்ன செஞ்சா அப்ப இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில சென்னையில பாம்பே கல்கத்தா இந்த மூணு பிரதான நகரங்கள்ல மாத்திரம்தான் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பிச்சான் இந்தியாவில முத முதல்ல யூனிவர்சிட்டி ஆக்ட் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சது இந்த மூணு ஊர்ல தான் மதுரையில எல்லாம் இல்ல திருநெல்வேலியில யூனிவர்சிட்டி இல்ல இப்ப எல்லாம் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்கு அப்ப எதுவுமே கிடையாது மூணே யூனிவர்சிட்டி சென்னை கல்கத்தா மும்பை அங்கேதான் இங்கிலீஷ் எஜுகேஷனை அப்ப இயற்கையாவே பிராமண சமுதாயம் நகரம் சார்ந்த வாழ்க்கை முறையில் இருந்த ஒரு சமுதாயம் நகரங்கள்ல தான் ஆங்கில கல்வி அறிமுகம் ஆகுது அப்ப என்ன பண்ணிருப்பாங்க இயற்கையா படிச்சிருப்பாங்க ஏற்கனவே வேத பாடசாலைக்கு இருந்த ராயல் பர்ஸ் போச்சு மன்னர் மானியம் போச்சு வேதம் படிக்கிறதெல்லாம் ஆங்கில அரசாங்கம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க இந்த அடிப்படையே போட்டு உலுக்கி எடுத்துட்டான் அப்போ இவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டிய அவசியம் உருவாச்சு அந்த ஆங்கிலத்தை படிச்சாங்க நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க சுவாமி ஏன் அமெரிக்கா அனுப்பிச்சாங்க அவருக்கு இந்து தர்மத்தை பத்தி நன்றாக தெரியும் என்பது மிக முக்கிய காரணம் அற்புதமாக பேசுவார் என்பது அதை விட முக்கியமான காரணம் மிக அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதுதான் பிரதானமான காரணம் ஆங்கிலம் பேச தெரிஞ்ச சந்நியாசிகள் அப்ப இல்லை அப்ப விவேகானந்தருக்கு மட்டும் எப்படி ஆங்கிலம் தெரிஞ்சது அவர் கல்கத்தால பிறந்தவர்களால் தெரிஞ்சது ஒருவேளை விவேகானந்தர் போபால்லயோ இந்தூர்லயோ எங்க ஊர் மதுரையிலயோ பிறந்திருந்தாருன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல அவர் எப்படி இங்கிலீஷ் படிச்சிருப்பாரு வாய்ப்பே இல்லை அப்படி ஒரு வாய்ப்பு பெரிய நகரங்கள்ல மாத்திரம் உருவான காரணத்தால் நிறைய பிராமணர்கள் ஆங்கிலம் படிச்சாங்க ஆங்கிலம் படிச்ச உடனே என்ன செய்வாங்க இயற்கையா வேலைக்கு சட்டம் படிச்சா வக்கீலா போவாங்க வக்கீலா இருந்துட்டு ஜட்ஜ் ஆவாங்க அரசு அதிகாரியா போவாங்க குமாரஸ்தாவலா இருப்பாங்க ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க பி இருப்பாங்க ரயில்வேல இருப்பாங்க இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த வேலை அப்பதான் பிரிட்டிஷ்கார என்ன பண்ணான் ஒரு கமிட்டி போட்டு சென்னைக்கு அந்த கமிட்டி அலெக்சாண்டர்னு அலெக்சாண்டர் அந்த கமிட்டியில வந்தார் அப்போது இருந்த அரசு பணிகள்ல எவ்வளவு பேர் பிராமின் எவ்வளவு பேர் நான் பிராமின் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தான் என்னங்க நடக்கும் என்ன நடக்கும் நான் ரெட்டியா இருங்க மதுரையும் தாண்டி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி கிராமத்தில் எங்கள் தாத்தா பூட்டை முப்பாட்டெல்லாம் எழுந்திருப்பாங்கங்க நாங்களாம் எங்கே இங்கிலீஷ் படிக்கிறது எந்த அரசு அரசு வேலைக்கு போகிறத ரொம்ப குறைச்சலாக நினச்ச காலகட்டம் அதெல்லாம் அரசு வேலைக்கு போகக்கூடாது விவசாயம் இருக்கு நம்ம மண் இருக்கும்போது எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் கை கட்டி பிழைக்கிறோம் நினைச்ச காலம் அது எங்க மாமா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கிடைச்சி அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு எங்க பெரியப்பா பொண்ணு தர்றதுக்கு முன்னால நீ கவர்மெண்ட் வேலையில அடிமை உத்தியோகத்தை நீ ராஜினாமா பண்ணதான்டா வேலை தருவேன்னு சொல்லி அவர் வேலை ரிசைன்மெண்ட் வந்து எங்க பெரியப்பா பொண்ணு அக்காவை கல்யாணம் பண்ணார் அவர் அரசு வேலையை அடிமை உத்தியோகம் நினைத்த காலம் பெருமிதமான காலம் அது அந்த அலெக்சாண்டர் வந்து எடுத்த அந்த இன்டர்வியூல தொண்ணூத்தி தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பிராமிஸ்ட் தான் இருக்காங்க அப்படி எல்லாம் சொல்லி உருவாக்கப்பட்டதான் நீதி கட்சி நீதி கட்சி நம்ம எல்லாம் புரிந்து கொள்வதற்காக சொல்றேன் நீதி கட்சி வந்து ஆங்கிலேயனுக்கு வாழ் பிடிச்ச கட்சி இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன கட்சி ஒரு அடிமை கட்சி ஆனால் அது பிராமண எதிர்ப்பு கட்சி இல்லை ஆன்டி பிராமின் பார்ட்டி கிடையாது ஏன்னா அந்த தியாகராஜ் செட்டியார் அவரே அவருடைய கூட வேலைக்கு வச்சிருந்தவங்களாம் பிராமின்ஸ் தான் தியாகராஜ் செட்டியார் நீதி கட்சியினுடைய பிதாமகர் வேத பாடசாலை நடத்தி கொண்டிருந்தார் என்பது பல பேருக்கு தெரியாது இதே சென்னையில ஒவ்வொரு வருஷமும் அவர் ஐநூறு ஏழை பிராமண பெண்களுக்கு அந்த காலத்தில் திருமணம் செய்து வைப்பார் ஒரு வருஷம் அதனால அவருக்கு பிராமின் ஹேட்ரட் இல்லை வேலை வாய்ப்புல இவங்க அதிகம் இருக்கிறாங்க மற்றவங்களுக்கும் பங்கு வேணும்ன்றதுதான் அவர் ஆரம்பிச்சது அதை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி பிராமண துவேஷமா வெறுப்பா பிராமண எதிர்ப்பு அரசியலை கொண்டு வந்ததெல்லாம் திராவிடர் கழகம் நம்ம தாடி ஈவேரா அவர்கள் வந்த பிறகுதான் இந்த இந்த கொடுமை இந்த கூத்தெல்லாம் வந்துச்சு இதெல்லாம் பிராமண துவேஷ அரசியலாக மாற்றுறது இவங்க தான் வெள்ளக்கார மாத்திரம் அரசு வேலைகள்ல நான் பிராமணுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் ஒரு சட்டம் அப்பவே போட்டுதான்னா நீதி கட்சி தோன்றுவதற்கான ஜஸ்டிபிகேஷனே இல்ல எல்லா எல்லா கவர்மெண்ட் வேலையிலும் நான் பிராமின்ஸுக்கு டென் பெர்சென்ட் டுவெண்ட்டி ஏதோ ஒரு தேர்ட்டி பெர்சென்ட் அப்படி வச்சிருந்தான்னு வச்சுங்க ரிசர்வேஷன் அமல்படுத்தி இருந்தானா ஒரு கட்சியே உருவாயிருக்காது வெள்ளக்காரன் இதை திட்டம் போட்டு உருவாக்கணும் ரிசர்வேஷன்லாம் கொடுக்க கூடாது இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கணும் இதை பெரிய துவேஷ அரசியலா கொண்டு போகணும்ன்றதுனால அப்படி உருவாக்குனாங்க அதுல தான் பெரிய ஒரு பிளவு உருவாச்சு எனக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியலை பிராமண எதிர்ப்பு அரசியலை மையமாக வைத்து இந்த ஒரு சித்தாந்த கருத்தியில் இருப்பதாக ஒரு போலி சித்திரத்தை காண்பிச்சிருக்காங்க இது தவறு என்று சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு பிராமண சமூக நண்பர் நண்பர் சொல்லக்கூடாது எனக்கு ஒரு மூத்த அண்ணா போல அவரு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட ஒரு தடவை சொன்னாரு எவ்ரி நான் பிராமின் இன் தமிழ்நாடு இஸ் பிராமின் அப்படினா எவ்ரி நான் பிராமின் இஸ் அன் ஆன்டி பிராமின் தமிழ்நாட்டில் அப்படி தான் ஆகி இவங்க பண்ண பிரச்சாரத்தில் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படி இல்லைன்னு சொன்னேன் நீங்க தப்பா சொல்றீங்க அரசியலை மாத்திரமே பார்த்துட்டு சொல்றீங்க என்னைக்குமே இந்த கடல்ல நீரோட்டம் இருக்கும் நீரோட்டத்துல ஒரு ஓவர் கரண்ட்ன்னு ஒண்ணு இருக்கும் அண்டர் கரண்ட்ன்னு ஒண்ணு இருக்கும் தமிழக அரசியலுடைய ஓவர் கரண்ட் தான் அது பிராமண எதிர்ப்பு அரசியல் தமிழ் சமூகத்தின் அண்டர் கரண்ட் இது பிராமணர்களை மதிக்கிற ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம் ஆயிரக்கணக்கில் அந்த உதாரணங்கள் சொல்ல முடியும் ஆயிரக்கணக்கான உதாரணம் சொல் எங்கள் ஊரில் ஒரு விளக்கு பூஜை நடத்தினோம் பத்து வருஷத்துக்கு முன்னால் கிராமத்தில் பக்கத்தில் அது பெரும்பாலும் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிற பகுதி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரே திமுக தான் திமுக குடிமாவட்டம் தான் பிறக்கும் அந்த ஊர்லேயே வேறு கட்சியம் இல்லை விளக்கு பூஜை நம்ம ஆர்எஸ்எஸ் உள்ளே போகிறதுக்காக விளக்கு பூஜை மூலமாக போவோம் அப்படின்னு போனோம் சரி என்ன பண்ணலாம் நம்ம வந்து தமிழ்ல விளக்கு விளக்கு ஏற்றி மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு தமிழ்ல விளக்கு வழிபாடு செய்கிற சில பெண்கள்லாம் அழைச்சி வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜை பெண்கள் நிறைய வந்துட்டாங்க ஆயிரம் தான் சொன்னோம் நானும் வந்தது ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க பெண்கள் எல்லாம் வச்சு விளக்கு பூஜை ஆரம்பிக்கும் போது இவங்க விளக்கே போற்றின்னு பாட ஆரம்பிக்கிறாங்க நிறுத்து அப்படின்ட்டான் எங்களுக்கு என்ன இப்படி ஆரம்பிக்கிறப்ப இப்படி சகுனத்திலேயே சொல்றானே நிறுத்து ஏன் வல்லையா அப்படின்னு கேட்டான் ஐயர் ஏன்பா ஐயர் வந்து சமஸ்க மந்திரம் சொல்லாம என்னங்க விளக்கு பூஜை நடத்துறீங்க நீங்களா நீங்களா விளங்குவீங்களான்ட்டா எங்களை விளக்கு பூஜைய ஐயர் வச்சு மந்திரம் சொல்லணும்னு சொன்னவே தீம் கேக்குறேன் இவ எது தடங்கள் பண்ணிடுவானோன்னு அப்படியே நாங்க தமிழ்ல சொல்லி கொண்டு போனவன் பிஜேபி எப்படி பாருங்க சரி நமக்கு சந்தோஷம் இவனே அப்படி வந்தான் என்ன ஊர்ல எல்லாரையும் கேட்டோம் எல்லாருக்கும் ஓகே ஆமாங்க ஐயர் வந்தா தேங்க நல்லங்க ஐயர் வந்து பண்ணாங்க பூஜையே பண்ணணும் இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருப்போம் ஐயரை வர சொல்ல வேண்டாம் அந்த ஊர்ல ஒரே ஒரு கோயில் ஐயர் நடைய சாத்திட்டு நாலு மணிக்கே போயிட்டாரு அர்ச்சகர் அந்த காலத்துல செல்போன்லாம் இல்லை நான் சொல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னால அப்புறம் நான்கு திக்கிலும் நான்கு பேரை வண்டி கொடுத்து அனுப்பிச்சு அர்ச்சகர் எங்க இருந்தாலும் அவரை திக்கிட்டு வா அப்படின்னு ஆள் அனுப்பிச்சோம் ஏன்னா அவ எங்க போனாலும் தெரியாது எல்லா திக்குகளிலும் வண்டிகள் பறந்தன வாகனங்கள் போச்சு இளைஞர்களை அனுப்பிச்சிருந்தோம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சாமி சாமியை தீட்டு அப்படின்னு பின்னால வச்சு அவருக்கு இருப்பாள் நல்ல என்ன ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்திருக்கார் கஷ்டம் இல்ல சாமி எங்களை காப்பாத்துக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் வந்து பண்ணதுக்கு அப்புறம் அத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் அந்த விளக்கு பூஜை நடந்தது என்பதை இங்க நான் பதிவு செய்கிறேன் பாருங்க நீங்க அப்படிலாம் இல்லைன்னா அவன் ஏற்றுக்கொள்ளவே தயாரா இல்ல இதெல்லாம் அண்டர் கரண்ட் அவன் அந்த திமுக காரன் வச்சிருக்கிற அரசியலுக்கும் அவன் நடந்துக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை அவனுக்கு இதெல்லாம் தெரியாது அவனுக்கு